இந்த டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் உள்ளவங்க எனக்கு சரியாக தூக்கம் வரல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இது என்ன ரீசன் அப்படின்னா, ஹை சுகர் இருந்தால் ஒன் ஆஃப் the reason உங்களுக்கு வந்து தூக்கம் வராது. இன்னொன்று வந்து ரொம்ப சுகர், லோ சுகர், சில பேர் வந்து கரெக்டான இந்த மருந்து, இன்சுலின் இது கரெக்டாக ஃபாலோ பண்ணதுனால அவங்களுக்கு சுகர் ரொம்ப லோவாயிரும். இதுக்கு பேர் வந்து ஹைப்போகிளைசிமியான்னு பேர். ஒரு தடவை ஒருத்தருக்கு வந்து சிவியர், அதாவது ஹைப்போகிளைசிமியாவில் பல வகைப்படும். ஒன்று வந்து சுகர் வர்ற லோவாகிறது சில பேருக்கு அவங்களுக்கே தெரியும். அதனால் அவங்க டக்குன்னு உடனே ஏதாவது வந்து சாக்லேட் கிக்லேட் இந்த மாதிரி ஏதாவது இனிப்பு இல்லாட்டா ஜூஸ் சாப்பிட்டு அவங்க சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிடுவாங்க. இன்னொன்று வந்து சிவியர் ஹைப்போகிளைசிமியா, அதாவது வந்து அடிக்கடி வந்து அவங்களுக்கு சுகர் லோவாகும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து அவங்க திடீர்னு இதெல்லாம் சாப்பிட்டு சரியாகட்டா கூட ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்க வந்து அதை சரி பண்ணிக்கிடுவாங்க. இன்னொன்று என்னென்னா, ரொம்ப வெரி சிவியர் ஹைப்போகிளைசிமியா, அதில் எப்படின்னா சில பேர் வந்து தூக்கத்திலே வந்து அவங்க ரொம்ப அன்கான்சியஸ் ஆயிடுவாங்க. சுகர் லெவல் வந்து உங்களுக்கு 50க்கு கீழே வந்தோன்னா அந்த சுகர் வந்து ரொம்ப லோவாகி அதுக்கு பேர் வந்து சிவியர் ஹைப்போகிளைசிமியான்னு பேர். இது வந்து அவங்களால இதை கண்ட்ரோல் திருத்த முடியாது, இந்த நிலைமையை வந்து சரி பண்ண முடியாது. ஸோ அவங்க பக்கத்தில் உள்ளவங்களோ இல்லைன்னா வேறு ஹாஸ்பிட்டலுக்கோ போய் தான் இதை சரிப்படுத்த முடியும். இது வந்து இன்ட்ராவினஸ், அதாவது ரத்தத்து மூலமாக வந்து குளுக்கோஸ் ஏற்றி தான் சரி பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து டயபெட்டிஸ்காரங்க வந்து தூக்கத்தை வந்து கெடுக்கும். இன்னொன்று வந்து பெரிஃபெரல் நியூரைட்டிஸுங்கிறது, கால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மத மதப்பு வந்துடும். நான் எதுவும் எஸ்பெஷலி வந்து நைட்டில் வந்து வேறு எந்த வேலையும் இல்லாதனால இந்த கால் மத மதப்புங்கிறது வந்து ரொம்ப சீக்கிரமாக அவங்க உணர்ந்துருவாங்க. கால் increased awareness during night. So சில பேர் என்ன செய்வாங்க, காலை வந்து ஏதோ பிடிச்சி பரண்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து சுகர் சரியாக கண்ட்ரோல் இல்லாதனால இந்த நரம்பு வந்து உங்களுக்கு பாதிக்கப்படுறதுனால தான் இந்த பெரிஃபெரல் நியூரைட்டிஸ் வந்தது. இன்னொன்று மூணாவது ரீசன் வந்து டிமென்ஷியான்னு பேர். இந்த பிரெயினில் உள்ள செல்ஸ் எல்லாம் வந்து ஹை சுகர் கண்டினியூஸாக ஹையாக இருக்கனால வந்து செல்ஸ் வந்து உங்களுக்கு டெத் ஆயிரும். அதனால் வந்து சில பேருக்கு வந்து இந்த செல்ஸ் டெத் ஆகிறதுனால வந்து அந்த தூக்கத்திற்கு வந்து அது வந்து சரியாக ஒத்துழைக்காதனால நரம்பு மண்டலம் வந்து அவங்க வந்து ராத்திரி பூரா சில பேர் வந்து முழிச்சே இருப்பாங்க. இதுவும் வந்து ஒன் ஆஃப் the reason, சுகர்னால வந்து தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the reason. அடுத்தது வந்து ப்ராப்பர் டயட்டு சாப்பிட்ணும். சில பேர் எப்படின்னா ராத்திரி நேரங்களில் வந்து நல்ல கார்போஹைட்ரேட் டயட் சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து இன்சுலின் அதுக்கு தகுந்த மாதிரி போடுவாங்க. பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு வந்து அந்த சுகர் வந்து ரொம்ப லோவாயிரும். அந்த கரெக்டான கார்போஹைட்ரேட் சாப்பிடாதனால வந்து அந்த நீங்கள் போடக்கூடிய மாத்திரை மருந்தும் கார்போஹைட்ரேட் பிளட் சுகரும் வந்து மேட்ச் ஆகாது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 12 மிட் நைட் ஹைப்போகிளைசிமியான்னு பேர் அதுக்கு. அவங்களே திடீர்னு எந்திரிச்சிருவாங்க. என்னன்னு பார்த்தா சில பேர் குளுக்கோமீட்டர் வச்சுருப்பாங்க. சுகர் பார்த்தோன்னா சுகர் லோ சுகர் இருக்கும். இது ஒன் ஆஃப் the reason. அடுத்தது வந்து சில மெடிசன்ஸ் வந்து மிஸ்மேட்ச்டு மெடிசன்ஸு சாப்பிட்றதுனால கூட வந்து சில பேருக்கு வந்து தூக்கம் வராது. சில பேர் வந்து பயத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சாப்பிடுவாங்க. ஆனால் இன்சுலின் வந்து பாடியில் அதிகமாக சுரக்கும். ஏர்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா சுகர் ரொம்ப லோவாயிரும். இதுக்கு பேர் வந்து சோமயாகி ஃபினாமினான்னு பேர். தன்னாலே சுகர் ரொம்ப லோவாயிரும். அதை கண்ட்ரோல் திருப்பி அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு சுகர்லாம் சாப்பிட வேண்டியிருக்கும். ஸோ இன்னொரு முக்கியமான ரீசன் என்னென்னா ப்ராப்பர் எக்ஸசைஸ் கிடையாது, வாக்கிங் போகிறது கிடையாது. ரெண்டாவது உடல் பருமன், obesity. Obesity is one of the reason for வந்து டிக்ரீஸ்டு ஸ்லீப்பு. அதனால் வந்து ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணி வாக்கிங், ரெகுலராக வாக்கிங் 40 மினிட்ஸ் டெய்லி போகிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் கிடையவே வர்றதே கிடையாது. நல்லா தூங்குவாங்க. அதனால் ரெகுலர் எக்ஸசைஸ், ரெகுலர் டயட்டு, அந்த regular blood checkup to control your sugar and regular medication, இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தூக்கத்தை வந்து நீங்கள் வந்து நல்ல நிலைமையில் வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து நைட்டில் வந்து யூரின் அடிக்கடி போகிறது. டயபெட்டிக் பேஷண்ட் எஸ்பெஷலி 60 வயசு உள்ளவங்களுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் வந்து வீங்கிரும். அதனால் வந்து உங்களுக்கு அடிக்கடி சுகர் வந்து யூரின் வந்து அடிக்கடி போகும். இது வந்து மிஸ்டேக்கன் ஃபார் வந்து ஹை சுகர் இருக்கோ என்னமோ நினச்சிருவாங்க. ஸோ அதனால் வயசானவங்க வந்து இதெல்லாம் வந்து இந்த ப்ராஸ்டேட் எல்லாம் செக் பண்ணி அதெல்லாம் நல்ல நிலைமையில இருக்காங்கிறத வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த தூக்கத்துக்கு வந்து நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை.